திடீரெண்டு பயணம் சில வேளை பிடிக்காத ஆட்டோல கனடாவும் போய் சான்ஸ் இருக்கு நாளைக்கு.
எங்க போறோம்ன்றது எங்களுக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு தெரியாது. நான் இது டேய்
வணக்கம் வணக்கம். என்ன மாதிரி சூடா எடுத்து போடுங்களா? சூடா விட தெரியுங்களா?
இது சாப்பாடு போகிற வாதில் பசிக்கு.
ஆ இன்றைக்கு பகர
இன்னொரு புதின வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சக்சாந்த் இருக்காரு தானே, சக்சான் சக்சான் தம்பியார் ஊர்ல இருந்து வந்திருந்தவர். அவருக்கு லீவு தானே. அப்ப அவர் இப்ப இன்றைக்கு லீவு முடிஞ்சு ஊருக்கு போறார். அப்ப நாங்க சாப்பாடு எடுக்க போயக்குள்ள அந்த பேக் எடுத்து கொண்டு நாங்கள் வந்திருந்தால் அவரும் எங்களோட சேர்ந்து வந்து மாங்குளத்துல இறங்கி இருக்கலாம். இரண்டமடை ஓ இரண்டமடையில இப்போ தக்காளி பேருந்து மூளையா இப்ப யோசிச்சு அந்த விஷயத்த சொல்லி தக்காளி ஆட்டோ எடுத்து கொண்டு போனவர். ஆனா மூளையா யோசிக்கல, ஏன் சொல்ல அவங்க. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சுக்கொள்றேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் ஒரு பயணம் கொண்டு போக போகிறோம். யாராண்டு விட்டால் நான் உண்டு, அண்ணா உண்டு, மற்றது கபிலாஸ் வர போகிறேன், மற்ற எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் நிற்க போகிறோம். இந்த பயணம் ஆட்டோவில் நாங்கள் உண்மைக்கும் பிளான் போடல, ஆனாலும் கடைசி கட்டத்தில் ஆட்டோவில் போக வேண்டிய எல்லாமே என்னத்துக்காண்டி ஆட்டோவில் போக வேண்டிய நிலைமைன்னு சொன்னால் போக போகாத விஷயத்தை சொல்கிறோம். யாராவது சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இப்போ நாங்கள் ஆட்டோ எடுத்துகிட்டு போவோம். கனாலத்துக்கு அப்புறம் ஆட்டோவில் கைதோட போகிறேன். ஆட்டோ கொஞ்சம் விளையாட்டு காட்டுற மாதிரி தான் கிடக்குது. கனாலத்துக்கு அப்புறம் ஆட்டோ எடுக்கிறோம். சரியா? சரி, ஒரு மாதிரி ஆட்டோ எடுத்தாச்சு. இப்படியே சகோதரங்க ஆட்டோ எடுத்தோன்னு முதலாவது வேலை என்ன சொன்னாங்க, பொடி எங்களுக்கு சாப்பாடு எடுக்கணும். என்ன
அவங்க சாப்பாடுக்கு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. குழப்ப போறாங்க. வீட்டு கேட்டு எவ்வளோ ஆளை கேட்டுன்னு கேட்டீங்கன்னா பயந்து ஓடுவீங்க.
இப்போ வந்து முதல் தரம் போறா போல. இப்ப கனகாலத்துக்கு போற என்ன
ஓ ரெண்டே தான் ஆட்டோ வரும்.
என்ன ஆட்டோ இப்படி புறை கடிக்கிற?
அடிச்சு பழக ஆட்டோடக்கே ஒரு சவுண்ட் ஒன்று கேட்டு கொண்டு இருந்த கியர் சவுண்டு. நான் நினைச்சேன் பாட்டி ஆட்டோ ஓடாதன்ட்டு.
ஆ அது என்ன சொன்னா திருப்பி முன் கியர் இதுக்கு மாத்தி போட்டு இப்போ இந்த மாத்தினா வந்திருக்கு.
ஆ ஆனா நான் அந்த அந்த ஒரு மாதிரியே ஒன்றை வையம் பண்ணாலும் அந்த ஒரு வித்தியாசம் இல்லாத தான் ஓடுறேன் நான். என்ன
அது இதுல ஓடுறா
சாப்பாடுக்கான குழம்பு போறாங்க எல்லாரும் கடையில வெயிட் பண்ணி கொண்டு இருக்காங்க. இந்த பக்கத்துக்கு என்ன இந்த டிஷர்ட்டும் கரட்டி எல்லாமே என்ன டிஷர்ட் கரண்டா பார்க்கல. அது என்ன அதுதான் பிரச்சனை. இதெல்லாம் கரட்டி போட்டு வந்துடுவேன் நான்.
கடும் பக்கம் என்ன தாங்கல கிடக்கும் சத்தியமே.
ஆமா ஓகே
இது என்ன கடைக்கு இருக்கிறதால ஏசிக்கு இருக்கிறதால ஒன்றும் தெரியல.
ஒன்றும் தெரியுது இல்லை.
வெளியில வந்து பார்த்தா தான் இது வெக்க தெரியுது என்ன வெக்கன்ட்டு. வீட்டுக்கெல்லாம் ஃபேன் அவுட் போட்டு கொண்டே இருக்கல. அதை
கவிலாசன் நாடுமண்டே பாட்டி தானே
என்ன பாட்டி
இல்லை பெரும் பாட்டி இருக்க போறேன்.
கல்லு பாட்டியோ?
அல்லோ அவன் பெருசு குடிக்க போறோம். அவன் பேர் எப்படி வேற ரெண்டு வேற
அவன் அவன் வெளிக்குன்னு நின்று இருக்கிறான் கணக்க.
அவன் பள்ளிக்கு எப்படி வேற ரெண்டு பேர் எங்கட மெயின் பாட்டிக்கு ரெடியா தான் பேர். வணக்கம்.
டேய்
வணக்கம் அண்ணா.
வணக்கம். என்ன மாதிரி சூடா எடுத்து போடுங்களோ?
சரி,
சூடா விட்டு தெரியுங்களோ?
இது சாப்பாடு போற வாதில பசிக்குது.
ஆ இப்போ இன்றைக்கு வேறு லெவல் ஃபண்டு இருக்கு. எத்தனை இவ்வளோ ஆயிரம் ஆகுதோ தெரியாது. வா ஒன்றியா போங்க இருக்கும்.
இந்த அவுட்ஃபிட்
நாங்கள் அவுட்ஃபிட்டை பார்த்துட்டு தான் இறங்கினா நானும் சாரம் எடுக்க போகிறேன். இப்போ உங்க கடையில் சாரம் ஒன்று எடுப்போமே.
சாரம் கடையில இருக்கு.
எதால போகிறது? மெட்டாங்கண்ட விட்ட மெட்டாங்கண்ட விட்ட
இதுக்கால திரும்பி போகணும், மது வீட்டை திரும்பி போகணும்.
திரும்பி போகணும்.
என்ன என்னடா தரம் இல்லாம ஒன்று வந்திருக்க?
ஜீன்ஸ் போட்டேன்.
ஆ
அது என்ன வெக்கதானே இப்போ நாங்க போற பயணம் இவ்வளோ நேரம் தெரியாத.
ஆ
அப்ப வெக்க காட்டி
எப்படி எந்த ஜன்
சட்டப்படி அது கலாட்டி போடுவோம்.
போட வேண்டியது போட்ட நீயும்.
இப்போ போட்டிருக்கோம் நான் வந்தாலும் பண்ணு அது போற வாதில எங்கேயாச்சும் கலாட்டி எறியும்.
ஆ மதுசன் வீட்டை சாப்பாடு எடுக்க போய் கொண்டிருக்கிறோம். மதுசன் வீட்டையும் அப்படி சாப்பாடு எடுத்துக்கொண்டு இப்போ எடுத்துக்கொண்டு வாடா.
எதிரா வீடு
இதுதான்
அப்போ இன்றைக்கு கூட விட்டு என்ன சாப்பாடு?
எங்கட விட்டா இன்றைக்கு ஃபிஷ் கறி, ஒயிட் ரைஸ்.
ஆ
வேட்டைக்காரன் எடுக்கத்தான் வேணும். போட்டிருக்கும் போட்டிருக்கும் போட்டிருக்கும்.
ஆ எடுக்கிறீங்களா வாட்டு?
ஆனா இந்த மாதிரி ஒரு புதி இல்லை.
ஏன்னா நான் எனக்கு ஒரு சாரா ஆனா வேற லெவல் பிளான் பண்ணி இருக்கிறேன் நானே.
கட்டி போட்டு சேட்டை காட்டி பின்னுக்கு எறிஞ்சோடு படங்கள் வேற
பெப்சி பத்து ஒன்று தனியா பெப்சி பத்து
வாங்குறானே கோயில.
ஓகே. அவங்களும் ஒரு பெப்சி ஒன்று வாங்கி கொடுப்போம். அடுத்த ரத்தம் வந்துட்டு
தக் தக்சான் வீட்டை
தக்காளி, ஓ தக்காளி
வெட்ட பாரு திருமலையா இல்ல போகுது.
இலை செஞ்சு கிடக்காமன்
லைசன்ஸ் இல்ல மகன், லைசன்ஸ் இல்ல மகன், லைசன்ஸோட ஓடக்கூடாது வாட்டும்.
லெசன்ஸ் இல்லை மகன். என்ன இருந்தாலும் ஆட்டோ கனகாலத்துக்கு அப்புறம் வரும், அதே ஸ்பீட் அதே இது இருக்குது.
அந்த ஸ்மூத் மாதிரி
ஆ அது இருக்குது.
நான் இங்கான் இருக்க அப்புறம் நான்
இந்த ஆட்டோ எவ்வளோத்துக்குங்களோட வந்து விட்டா நான் என்னன்னு சொல்றது, சத்தங்கள் எல்லாம் மாறப்படையில அந்த ஸ்மூத் அப்படியே
ஆ
பாட்டு அடிக்க பாட்டு போடலாதோ
இருக்கு.
பாட்டத்தெல்லாம் கழட்டி வச்சாச்சு.
பாட்டு நான் கலாட்டி
பொக்ஸர் மேடம்
கிடாக்கி கலாட்டி போட்டேன் நான்.
அந்த அந்த இது கொழுவு இல்லாதோ அடாப்டர். ஒருத்தர் விட்ட
இன்னுக்கு பாக்ஸ் ஸ்பீக்கர் ஆச்சு போடுறது அது இல்லை இல்லை
சார்ஜ் போகிற அடாப்டர் அவ்வளோ இல்லாதோடா
ஒருத்தர் விட்ட சின்ன பொக்ஸ் இல்லையோ.
இல்லை.
எல்லா வட்டையும் கிடந்தது.
ஆ
ஒருத்தன் நான் வச்சிருந்த ஒருத்தன் துளைச்சு போட்டான்.
ஆ அபிலாஷ்
நான் துளைச்சவனும் பக்கத்துல இருக்கிறேன்.
அந்த வயசுல சின்ன வயசுல இதுலாம் படிக்க வார நான் இங்கிலீஷ்.
ஆ ஆ இவர் கண்டி டீச்சர் கொஞ்சம் டீச்சர்
ஓமாடாப்பா அவா வச்சு எனக்கு வத வத என்று வதச்சு
அவ எல்லாரும் இந்த வீடு தான்.
எது சக்கலி விடும்.
இல்ல டீச்சர் வீடு.
ஓ
இங்க எல்லா பாடமும் படிப்பிப்பா என்னவா? இப்ப தக்சாந்த் வீட்டை நாங்கள் சாப்பாடு எடுக்க வந்துட்டோம். இங்க
இப்போ பயணம் துவங்கியாச்சு. நாங்கள் அன்றைக்கு வேற லெவலில் பணம் கொடுக்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்க வீடியோ. இவர் தான் நான் டிரைவராக மாற போகிறேன். ஏன்னா நான் டிரைவர் பதவியிலேருந்து வாபஸ் வாங்க போகிறேன். எங்களை வேலை எனக்கு என்ன பெப்சி வேலை, பெப்சி இது குடிக்க விடுனாங்க.
பெண்ணுக்கு பேரு ஒடியால கொடுக்கணும்.
இல்லை நீங்கள் என்னென்னா நீங்கள் என்னதை சொன்னாலும் நம்புவீங்க. ஆனே அப்போ நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்ல போகிறோம். தமிழ் புரோண்டு சேனல்லாம் வருமானம் நினைக்கிறேன்.
ஆட்டு நல்ல வருமானு சொல்லி வரைக்கு தான் முடிவு எடுக்கணும்.
அதே முடிவு
இந்த வீடியோவில யார் கூட கதைக்கிறோமோ அவன் எல்லாம் வருமா?
ரெண்டு சேனல் இருக்கு. இங்கால ஒரு சேனலோட வந்திருக்கிறார்.
நானே ஒரு தனி சேனல்.
பயணங்கள் கடையை நோக்கி போகுது. நல்ல ஈஸி அடிக்குது. ஒரு சிரமம் மட்டும் எடுத்தோம்டா தரமான சம்பவமா இருக்குது.
சரம் இப்ப தைக்க தைக்கிறேன் இல்லை, தைக்கவில்லை.
ஆ ஏன்
அது வந்து தைக்காம வர்ற சரம்.
கட்டையில அது?
ஒரிஜினல் த்ரீ நைன் விழுந்தது. அதுக்கு அடையாளம் என்னன்னு சொன்னாங்க, கடையிலேயே சொன்னவ அந்த பிராண்ட் சீலில இந்த காசுல வர வேற லைட்டா விழும்.
ஆ ஆ
அதான் அவங்க அந்த ஒரிஜினல் பிராண்ட்.
அப்ப இப்ப நான் அந்த வேட்டி வேட்டி மாதிரி கட்டலாம்.
தச்ச சாரம் இல்லை, தைக்காத வேண்டாம். எல்லாரும் தச்ச சாரத்தை விரும்ப மாட்டேன்.
பார்த்தா எனக்கு அந்த உடுப்பு வர அளவு கொஞ்சம் பிரச்சனையா கிடக்குது. நான் என்ன பண்ண போறேன்னா சரத்தையை மட்டும் கொண்டு போறேன்.
நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படி வருவது.
இல்லை, நான் கொஞ்சம் உண்மையா எதிர்பார்க்கிறேன். நான் கொடுத்து விட்டான் சட்டத்தை பார்த்தீங்களா? ஆட்டோ வைக்காதானே அதுக்கு
கொஞ்ச நேரத்துல சரடு சேட்டை அடி பின்னுக்கு போட்டுட்டு இருந்து போவோம். எல்லாமே
மற்றது உள்ளாடைகள் அணிந்த நீங்களோ?
ஆ அது போட்டு
இல்ல, நீங்கள் அப்போ இறங்கி போனதை பார்த்தா உள்ளாடைகள் அணிந்த மாதிரியே தெரியலையே.
உள்ளாடைகள் அணியாட்டி உங்களுக்கு ஆபத்து கூட இருக்குமா? கிடக்கு உள்ள இருக்கா? இருந்தா சரி, இல்லைன்னா தெரிஞ்சானே பட்டேல் இருக்கிற பார்த்தா காட்டுவோம்.
இப்ப நாங்கள் பெட்ரோல் செட்டுக்கு வந்திருக்கிறோம். பெட்ரோல் செட்டுக்கு
வேற கட்ட பார்த்தீங்களா? அண்ணா எனக்கு ஒரு வேற
கடையில இருக்கு கடையில போட்டு சோறு எல்லாம் இருக்கு.
ஆ தராங்க. ஆமாம், தான் அடிக்கும். அடிக்கு சும்மா கம்பம் போடுறாங்க. மிக வருது வெட்டி கடை போல. அவன் பசியில் நினைக்கிறான்.
மவுசன் அப்போடி சாப்பாடை கொண்டு வா, சாப்பாடை கொண்டு வான்னு அடிச்சு கொண்டு இருந்தவன்.
அவன் சரியான பசியில் நினைக்கிறான்.
ம் கடும் பசியா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
என்னதுங்க போனோன்னா கதைக்கத்தான் கூடாது, வீடியோ எடுக்கலாம். எவ்வளோடா
ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பதா?
என்ன பஸ்ஸை விட லாபம் ஆட்டோ வருமே திருப்பி.
ஆட்டோ வரும்பா.
வேறு ஆட்டோவில் வந்தா கூட இடத்துல வந்து அடிப்போம் திருப்பி பெட்ரோல். ஐயா ஆட்டோ கடையில போன் தான் கேட்கக்கூடாது. சில பேர் பிள்ளையா கண்டுபிடிச்சு வச்சுக்கணும்.
இல்ல இந்த இல்ல இது வேலையை கூடாது, விளங்குதா? போன் வேலையெல்லாம் போன் அந்த இது இது வேலையை கூடாது, நெட்வொர்க் வரக்கூடாது.
நெட்ஒர்க் வரக்கூடாது. ஆனா
அதான் பெட்ரோல் சீட்ல வீடியோ எடுக்கலாம்.
வீடியோ எடுக்கலாம், அது இல்லாம எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ எவ்வளோ அடிக்கலாம் பெட்ரோல்?
இப்போ ஐயாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. இப்போ வெப்சி பத்திரம் எடுப்பேன்.
பாப்போம் கொஞ்சம்.
இப்போ சாரம் எடுக்கணும் கடையில. ஆ நீ என்ன மாதிரி சாரம் மட்டும் ரேட் பண்ணி தான் ஆவேன்.
ஆ
சாரம் மட்டும் செட் பண்ணி தான் ஆவேன். அவனை சாப்பாடை கொண்டு போகணும் முதல். சாப்பாடு அடி கோபம் வந்துருப்பான்.
கழிக்க கூடாது.
மதுசர் எல்லாத்தையும் அடிச்சு போட்டான். ஓ வந்துட்டோம் கடையில. இப்ப நான் சாப்பிட விட்டு வெளிக்கிட சரியா இருக்கிறேங்க. கொஞ்சம் சாப்பிடுவோம்.
பச்சை சீல்கள்
என்ன பச்சது? அது கேடு, அது கேடு.
இவர் ஒற்றை சீல்லாம் மாற்ற போடுறார்.
வணக்கம் அண்ணா, எங்களுக்கு நீங்க ஒரு சாரம் தரீங்க. எங்க சாப்பிடுறோம்? எங்க நிற்கிற சாப்பாட்டுக்காரர் எப்படி விடுப்ப?
இல்ல நான் சா சாப்பாடா அவிச்சது. சோறு
ஆச்சா விட்டேன்.
வேற என்ன சரம்?
சோறு உங்களோட விட்டு அவிய லேட்டா போச்சா? எனக்கு ஒரு சரண்டறீங்களோ
எங்கட அம்மா ஒரு மணி சாப்பாடு கட்டி போட்டு
சாப்பாடு?
ஒரு மணி சாப்பாடு கட்டி வச்சதான்
தக்காளி பாக்கு.
ஆ
வெளியில கூட அம்மா வச்சு வாவாம். நான் வந்து சாப்பிட்டுட்டான், திருப்பி சமைச்சதான்.
எங்கட விட்ட சமைக்கிற எங்கட விட்ட இப்ப போனாலும் எல்லாருக்கும் சாப்பாடு கிடக்கும். அது தெரியுமோ?
இப்ப நான் போனான்டா
எங்களை விட எப்ப சமைக்கிறது நீ?
அத அவனு
உங்களோட வீட்டை உங்களோட
நான் வரைக்கு சமைச்சு வச்சிருக்கேன்.
உள்ள வச்சு உள்ள வச்சு விடுவேன்.
உங்களோட வீட்டை போனாங்க கதவு துறவாடுது இல்லை, கொஞ்சம் லேட்டா போச்சு துறாக்கு.
ஐயோ, அதுக்கு தண்டை ஆண்டவரை நீங்க போக.
ஐயோ உருட்டுண்டா உருட்டு இல்ல
இவன் நாய் கலைச்சது என்ன?
ஓ, இந்த விட்ட நான்
நாய் கலைச்சது அதான் லேட்டு.
எங்க ஒரு இது வேலை
இவர் இவர் இப்படித்தான், இவர்
இவன் ஆட்டோ எடுத்து விட்டாங்க கொஞ்சம்.
டேய்.
இப்படித்தான் மேலும் கொழும்புவே நல்லா பாசி.
கொழம்பு நாங்கள் இல்லை, நாங்களே ரெண்டு பேரும்
இவன் ஒருக்கா போனான் என்ன கொழம்பு போற கபிலாசுர சை மோட்டர் சைக்கிள்ல வலிக்கிட்ட உன்ன உன்னை பேசி பேசி சோத்தால அதுல வச்சு அடி பண்ணான் தெரியுமா எங்களை.
ஓ ஓ ஓ நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்ன்றது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஏய், எழும்புடாப்பா.
திடீரெண்டு பயணம் சில வேளை பிடிக்காத ஆட்டோவில் கனடாவும் போக சான்ஸ் இருக்கு நாலு பேர்.
எங்க போறோம்ன்றது எங்களுக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு தெரியாது. நான் இது கொழும்பு கண்ணு நச்சு கொண்டிருப்பீங்க, எல்லாரும் கொழும்பு கண்ணு தான் நச்சு கொண்டிருக்கணும்.
இப்போ வாங்க சாப்பிடுவோம், நாங்களும் பசிக்குது வாங்க
ஆனா அது வேற விஷயம் உண்டு.
சரியா
பசிக்குது. இங்கே இந்தியாவில் ஒரு ஆள் இருக்குது. இந்த சாரத்தை காட்டுதாங்க. இந்த சாரம் என்னன்றா கட்டலாமா?
வாங்க சார்,
என்னன்னு கட்டுற? நாங்கள் இப்போ சாரம் சாரம் கொண்டு போகணும் எனக்கு.
தச்சு கொண்டு போ.
வேற எப்படி கட்டலாம்?
அப்படி காட்டி கொண்டு தெரியும் யாரு கேட்கறது எங்களை?
இப்படி கட்டல
அசல் சாம்பாருடா. வெறா வடி வடி பில்ல போடு பில்ல போடு
இதோட சரி சீக்கிரம் உறிஞ்சி போட்டு கொண்டு போ.
பில்ல போடு.
மூட்டை பொரியல் எப்படி கொண்டு போறியோ?
ஆ பில்ல போடு.
வைக்க போறியோ எப்படி கொண்டு போறியோ?
வைக்கணும்.
ஏன் இப்படி கட்டல? அதை
இது தைக்க தேவையில்லை.
பசிக்குது மால், நீங்க காட்டுங்க அப்புறம்.
பில்ல போடு. சண்டை வா தரம் பண்றேன்னா வாங்க தெரியும்.
டேய், ஆளு ஒரு டோக்கன் எடுத்து போடுறா.
நல்ல அசல் சரம் கடை நைன் ஒன் நைன். எவ்வளோ காசு?
நாங்கள் பில் போட்டுட்டு இதுக்கு வித்தியாசம் ஆளுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம்பா.
ஓ
இந்த மணிக்கூடு
டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட் போட போறோம்பா.
ஒட்டி கொண்டு சரி ரெண்டு பேரும் கிடக்கு.
இப்போ என்ன பிரச்சனைண்டா? முதலாவது பசிக்குது, உங்க சாப்பிட குழஞ்சு.
இவனை கட்டின மாதிரி கட்டி கட்டி தரத்த உனக்கு.
இது கட்டு சாரம் கட்ட முடிஞ்சா
டிஸ்கவுண்ட் என்ன ஹரி? இப்போ நாங்கள் விற்கிற ஆ
டி ஷர்ட்டும் எடுப்போம் பார்க்குறேன். டி ஷர்ட்டும் எடுப்போம் பார்க்குறேன். என்ன ப்ரைஸ் குறைச்சி போடுவீங்களா?
ஆ பிள்ளைங்க எந்த டீசல் எடுக்கிறீங்களோ?
ஓ இது என்னடா கட்டுறா நீ?
வேலை
இது என்ன கட்டர்? என்ன விளாக்கல இந்த கட்டர்.
சரி போட்டு பார்த்தா நீங்களே அளவோ ஓகே தானே?
ஓ ஓ கீழே உள்ள காட்டு, உள்ள வேட்டி மாதிரி கட்டுறா.
என்ன
சரி விடுங்க.
ஆ பில்ல போட்டுட்டு பில்ல போட்டுட்டு காசை கொடுங்க.
உப்புடியா வலிக்கிறா இல்லை நீ தூக்கி காட்டு, மடிச்சு காட்டு, காய்ச்சல இஞ்ச காட்டு மச்சான், இழுத்து காட்டு, இஞ்ச காய்ச்சல இல்லை போட்டுருக்கிறேன் காட்டு.
போட்டு பில்ல
இப்படியே குழம்பு
ஓ ஏடா இது கீழே ஆலையில தெரிய போகுது.
கீழே காய்ச்சல ஹோட்டல்ல இருக்கிற போற போக்க பார்த்தா
வேட்டியுடன் சாரத்துடன் கொழுப்பு போகும்.
வலிக்கிறாட்டா
இந்த அவ்வளோ வே பண்ண போற,
அந்த கோல்டு
எவ்வளோ வே பண்ண போற?
ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. இந்த கொடுப்பில்லை.
இன்னொரு புதின வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சக்சாந்த் இருக்காரு தானே, சக்சான் சக்சான் தம்பியார் ஊர்ல இருந்து வந்திருந்தவர். அவருக்கு லீவு தானே. அப்ப அவர் இப்ப ரெண்டு லீவு முடிஞ்சு ஊருக்கு போறார். அப்ப நாங்க சாப்பாடு எடுக்க போயக்குள்ள அந்த பேக் எடுத்து கொண்டு நாங்கள் வந்திருந்தால் அவரும் எங்களோட சேர்ந்து வந்து மாங்குளத்துல இறங்கி இருக்கலாம். இரண்டமாடி ஓ இரண்டமாடியில இப்போ தக்காளி சேர்ந்து மூளையா இப்ப யோசிச்சு அந்த விஷயத்த சொல்லி தக்காளி ஆட்டோ எடுத்து கொண்டு போனவர். ஆனா மூளையா யோசிக்கல, ஏன் சொல்லு அவங்க
பெட்ரோல் இல்லாத ஆட்டோ எடுத்து போட்டார்.
அது இடையில நினைக்கிறேன். நாங்கள் திருப்பி போக போறோம். ஒரே இறைச்சிலா கிடக்குதுங்க. காட்டு ஒன்று நீ காட்டு.
மற்றது இது என்ன சாமான் இது
மணிக்கூடு மணிக்கூடு தமிழ் ப்ரோஸ் இந்த கடையில முதல்ல அது மணி
தமிழ் புரோஸ் இந்த கடையில முதல் முதல் விலை கூடின சாமான் ஒன்று வாங்கியிருக்கிறேன்.
இதானே நீ வாங்க, நீ தானே முதல் முதல் முதல்ல விலையோட சாமான் வாங்கியிருக்காங்க கடையில.
கடையிலேயே முதல் முதல் விலை கூடின சாமான் வாங்கினது நான். அது ஒரு பொருளை விலை கூடினது இந்த கோல்டு மணிக்கூடு வாங்கியிருக்கிறோம் பாருங்க.
ம்
அதாவது original world new look world YouTube கூகுளால் அடிச்சு பாருங்க, ரிவ்யூ வரும். தரஞ்சாம இப்படியான மணிக்கூடு இருக்கு கடையில். இன்னும் உண்டு, அது முண்டை உண்டு வந்தீங்கன்னா வாங்கிக்கொள்ளல.
இன்னும் முண்டே ஒன்று தான் கிடக்குது. சரி ஓகே, எங்க நாங்கள் இப்போ தக்காளிட்ட போவோம். வந்துட்டான் நிக்கிறான். கதை என்ன
சொல்றது நல்ல நண்பர்களை சேமிச்சு வைக்க வேணும்.
மண்டைக்கு அறிவை செய்ய
கொஞ்சம்
அறிவில்லை மச்சான், நேற்று ரிசர்வ் இருந்து அவன் எங்கே எடுத்துன்னு போய்க்கான். ரிசர்வ் கொள்ளுந்தா தெரியாது. ஃபுல் டேங்க் பெட்ரோல் அடிக்கிறான்டா முந்த நாள்.
நல்ல நண்பர்களை சேர்க்க முதல் நல்ல அறிவை சேர்க்க வேணும்.
பெட்ரோல்
அதுக்கு முதல் பெட்ரோலை சேருங்க முதல்.
போட்டியா தான் சர்வீஸ் போட்டுருக்கிறான் போல.
அதுல வச்சு திருப்ப கூடாது சந்தியில வச்சு அதான் நெஞ்சால கொண்டு வந்தேன் விளங்குது. ஏண்டா டக்குன்னு வாகனம் வந்துச்சுன்னு சொன்னா சம்பவம் ஆவடம். என்ன உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி சரியோ ஓயில் கலவை, ஓயில் கலவை சரியோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி? ஏன்னா அவ்வளோ இதுல கொஞ்சம் ஓயில துடைச்சி போட்டு அப்படியே புளிஞ்சு ஊத்தி விடுறா. ஆடா ஆட்டோவில் அவ்வளோத்துக்கு ஓயில் கிடக்குது.
நீ எப்ப சர்வீஸ் போட்டு?
ஆ நாங்கள் ஆட்டோ ஆட்டோ மாதிரி வச்சிருக்கோம். பார்த்தா நீ மினுங்கி கொண்டு இருக்குது.
ஆட்டோ ஆட்டோ ஸ்டார்ட்ல நிக்கிற சத்தமே கேக்குது.
நாங்க என்ன வேன் மாதிரி
அதுதான் அதுதான் ஆட்டோன்னு சொல்றது.
இப்ப அடிக்க போற லட்சம்
சரி போய் வேலையை டக்குன்னு வாங்க, இயலாதங்களால பசிக்குது எங்களுக்கு.
சாப்பிட்டுலே வந்து நீங்க
நீ சாப்பிட்டுட்டே வேற போற போய் நீ
நான் வந்து சாப்பிட்டு தான் நான் போறது மாறாங்க.
டக்குன்னு உண்ட சாப்பாடு தெரியும், அரைக்க வந்தவை இல்ல. பின்னால வாகனம் வருது. இவன் வாயால் அரைக்க மாட்டான். சாப்பாடை கொடுத்தா ஒரு நிமிஷத்துல சாப்பிட முடிப்பான் ஆள். என்னது
அதான் நல்ல மெயின்டைன் ரோட்டில் போட்டு யாருது இந்த மரியாதை இல்லை.
இது டிஃபரெண்ட் எனக்கு இல்ல போல மரியாதை வந்து.